வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். இன்றைய எரிபொருள் நிலவரம் வெளியாகியுள்ள புதிய அறிவிப்பு. விவசாயிகளுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள நற்செய்தி. நாட்டில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடம் கல்வி அமைச்சரின் அதிரடி நடவடிக்கை. ஜெர்மனியில் பொதுமக்கள் மீது மோதிய மகிழுந்து இருவர் பலி, இருபத்தி ஐந்து பேர் காயம். சாம்பியன்ஷிப் கிரிக்கெட் தொடர் முதலாவது அரையிறுதிப் போட்டி இன்று. இனி விரிவான செய்திகள். அனைத்து எரிபொருள் விநியோகஸ்தர்களும் உடனடியாக எரிபொருள் ஓர்டர்கள் பெறுவதை மீண்டும் தொடங்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக விநியோகஸ்தர் சங்கத்தின் பிரதி தவிசாளர் குசும் சந்தநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபன தவிசாளருடன் கலந்துரையாடல் ஒன்றை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாகவும் கூறியுள்ளார். அதன்படி நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய அவர், அரசாங்கத்துடன் கலந்துரையாடல்கள் மூலம் தற்போதைய பிரச்சினைக்கு தீர்வு காண எதிர்பார்த்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் எரிபொருள் விநியோகத்தின் போது விநியோகஸ்தர்களுக்கு வழங்கப்படும் மூன்று வீத தள்ளுபடி ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து எரிபொருள் விநியோக செயற்பாடுகளில் இருந்து சம்பந்தப்பட்ட சங்கம் விலகுவதாக அறிவித்திருந்தது. அதன் காரணமாக மீண்டும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டு விடும் என்ற பீதியடைந்த மக்கள் எரிபொருள் நிலைகளில் குவிந்து வரிசையில் நின்று கொள்வனவில் ஈடுபட்டனர். எனினும் நாட்டில் மீண்டும் ஒரு எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படாது என்றும் தற்போது போதுமான எரிபொருட்கள் கையிருப்பில் உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. சிறுபோக பருவத்தில் அதிக பரப்பளவில் பயிர் செய்கைகளை தொடங்குவதற்கான எதிர்பார்ப்பில் மார்ச் பதினைஞ்சாம் தேதிக்கு பிறகு நெல் வயல்களுக்கு தண்ணீர் திறக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக விவசாயம் மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். சிறுபோக பயிர் செய்கைகளுக்காக விவசாய நிலங்களுக்கு நீர் விடுவிப்பது குறித்து விவசாயம், கால்நடை, நிலம் மற்றும் நீர்ப்பாசன விவகாரங்களுக்கான அமைச்சர்கள் ஆலோசனை குழுவின் கலந்துரையாடலின் போது இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஏப்ரல் மாத இறுதிக்குள் அனைத்து நெல் வயல்களும் பயிர் செய்கை மேற்கொள்ளப்படும் என பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு நெல் நிலங்களை மீட்பதில் உள்ள தற்போதைய பிரச்சினைகள் தொடர்பிலும் இதன்போது ஆலோசனை குழு கவனம் செலுத்தியுள்ளது. இந்த நிலையில் குறித்த திட்டம் தரிசு நிலத்தை பயிரிடுவதற்கான திட்டமல்ல என்றும் ஒவ்வொரு பகுதியிலும் பயிரிடக்கூடிய பயிர்களை அறிவியல் அடிப்படையில் அடையாளம் காண முடியும் என்றும் அந்த பயிர்களை சம்பந்தப்பட்ட பகுதியின் விவசாய ஆணையரின் ஒப்புதலுடன் பயிரிடலாம் என்றும் அதன்போது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
நாட்டில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புதல் தொடர்பில் கலந்துரையாடல்களை முன்னெடுத்து வருவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புதல் தொடர்பாக பொது சேவை ஆணையத்துடன் கலந்தாலோசிக்கப்பட்டு வருவதாக பிரதமர் ஹரிணி குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடு முழுவதும் உள்ள பாடசாலைகளில் நாற்பத்தி மூவாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி மூன்று ஆசிரியர் வெற்றிடங்கள் இருப்பதாகவும், மாகாண சபைகளின் கீழ் உள்ள பாடசாலைகளில் நாற்பதினாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒரு ஆசிரியர்கள் வெற்றிடங்களும், தேசிய பாடசாலைகளில் இரண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு ஆசிரியர் வெற்றிடங்களும் இருப்பதாக பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மே இருபத்தஞ்சு அன்று நடைபெற்ற ஆசிரியர் ஆட்சேர்ப்பு தேர்வில் தகுதி பெற்ற ஆசிரியர்கள் தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து செப்டம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பொது சேவை ஆணையத்திடம் அமைச்சகம் முறையாக அறிவுறுத்தல்களை கோரியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நியமனங்கள் வழங்குவதற்கான தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருந்தாலும் ஏப்ரல் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையை தொடர்ந்து கொரோனா காரணமாக இந்த செயல்முறை ஒத்திவைக்கப்பட்டது. இதையடுத்து இந்த பாடங்களுக்கான வெற்றிடங்கள் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளில் இருந்து பட்டதாரிகளால் நிரப்பப்பட்டது. இந்த நிலையில் மீதமுள்ள வெற்றிடங்கள் இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளில் இருந்து பட்டம் பெற்றிருப்பவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன என ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். மேற்கு ஜேர்மனியின் மன்கேயும் நகரத்தில் பொதுமக்கள் மீது மகிழுந்தொன்று மோதியதில் இருவர் கொல்லப்பட்டுள்ளதுடன் மேலும் இருபத்தி ஐந்து பேர் காயமடைந்ததாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மன்கேயும் நகரில் இடம்பெற்ற கொண்டாட்டம் ஒன்றின் போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மகிழுந்தின் சாரதி கைது செய்யப்பட்டதாக அந்த நாட்டின் காவல்துறை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தை அடுத்து நகர மையத்திலிருந்து விலகி இருக்குமாறு பொதுமக்களிடம் காவல்துறையினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இனி விளையாட்டு செய்திகள். சாம்பியன்ஷிப் கிரிக்கெட் தொடரின் முதலாவது அரையிறுதிப் போட்டி இன்றைய தினம் இடம்பெறவுள்ளது. இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான இந்த போட்டி துபாயில் இலங்கை நேரப்படி இன்று பிற்பகல் இரண்டு முப்பதுக்கு ஆரம்பமாக உள்ளது. இதேவேளை நியூசிலாந்து மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதவுள்ள இரண்டாவது அரையிறுதிப் போட்டி நாளை இடம்பெறவுள்ளது. லாகூரில் இடம்பெறவுள்ள இந்த போட்டி இலங்கை நேரப்படி இரண்டு முப்பதுக்கு ஆரம்பமாக உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.